ஈரோடு கிழக்கு மாநகராட்சி பெரும் வேலை செய்ய வேண்டியதற்காக வந்திருக்கேன். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக உங்கள் மகள் சீதாலட்சுமி ஐயா என்னை அண்ணன் seeman அவர்கள் களத்தில் நிறுத்தி இருப்பது இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வேண்டும், மக்களுக்கான சிக்கலை மக்களுடைய தேவையை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் களத்தில் நிறுத்தியிருக்காரு. அம்மா ஒரு வாய்ப்பு கொடுங்க, மைக் சின்னம் ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. கூட்டணி யாரோட இல்ல, மக்களையும் மண்ணையும் நம்பித்தான் நாங்க இந்த களத்தில் நிக்கிறோம். நீங்க தான் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அம்மா மைக் சின்னம் மறந்துடாதீங்க. அக்கா மைக் சின்னம் மறந்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் நின்னு நாற்பதாயிரம் வாக்குகளை என் மக்கள் நீங்க செலுத்தினீங்க. இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மருத்துவர் கார்மேகன் ஐயன்னார் பனிரெண்டாயிரம் ஓட்டுகள் போட்டிருக்கீங்க. அப்ப இவ்வளவு நம்பிக்கைக்குரிய மக்களை விட்டுட்டு என்னால போக முடியாது. நான் தோற்றாலும் மீண்டும் நிற்பது அதுதான். ஏன்னா யாரோடும் எப்போது எங்கேயும் கூட்டணி இல்லை. இந்த மண்ணையும் மக்களையும் நம்பி நிக்கிறோம்க்கா, சரிங்களா? நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். வீட்டுக்கு ஒரு அரசு வேலை உறுதி பண்ணி கொடுத்துங்க. நான் இந்த களத்துக்கே வரல, உண்மையிலுமே சொல்றேன். செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அவர்கள் அவர்களுடைய அந்த பதவியை அந்த கட்சியை காப்பாத்திக்கிறதுக்கு தான் இருக்காங்க. உண்மையிலுமே சொல்றேன். அதிகாரம் வலிமையானது அது. ஆனா என் மக்களுக்கும் மண்ணுக்கு இல்லை இது வரைக்கும். ஆகவே நான் அந்த களத்திற்கு வந்திருக்கேன். ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு உரிமையோட கேட்டுக்கிறேன், சரிங்களா? கட்சிகளை காப்பாற்ற நினைக்காதீர்கள். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக வேலை செய்வதற்கு ஒரு கட்சி இருக்கிறது, அது நாம் Tamilar Katchi. அந்த நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் இருக்கிற சீதாலட்சுமி இந்த பணியை செய்வாள் என்ற நம்பிக்கை இருந்தா, ஒரு பெண்ணா நிக்கிறேன், இவ்வளவு தூரம் சொல்றேன், இன்னைக்கு வேற எந்த கட்சிகளும் நிக்கல, ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன், சரிங்களா? ஏதோ இந்த தங்கச்சி கத்துறான்ட்டு நினைச்சிடாதண்ணா, உரிமையா கேட்கிற, மாற்றம் வேணும்னு கேட்கிற வாய்ப்பு கொடுங்க தங்கச்சி. இந்த நாளைக்கு நம்ம அந்த குழந்தை நல்லா இருக்கணும்ப்பா. இங்க பாரு, வீட்டுக்கு பக்கத்துல அந்த சாக்கடை எப்படி ஓடுதுன்னு பாரு. வாய்க்கா தண்ணி ஓட வேண்டிய இடத்துல சாக்கடைகள் ஓடிக்கொண்டு இருக்குது. அது அங்கங்க தேங்கி நின்னுக்குது. ஒரு வாய்ப்பு கொடுங்க, வெல்ல வைங்க. நாம் Tamilar Katchi விட்டா வேற வழியே இல்லை. இந்த மண்ணை முதல் நேசிப்பவர்களால் தான் இந்த மக்களினுடைய சிக்கலை உணர முடியும். நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் மாற்றத்தை கொண்டு வர முடியும். அம்மா உண்மையிலுமே அடிப்படை வசதிகள் கூட இங்க செய்யப்படல. சாக்கடை வசதி இல்ல, சாலை வசதி இல்ல. சாக்கடை அப்படியே தேங்கி நிக்குது. எப்படி என்னுடைய மக்கள் ஆரோக்கியமா வாழ முடியும்? இந்த இடத்துல வந்து வாக்கு கேட்கறதே வருத்தத்தோடு தான் கேட்கிறேன். இப்ப இதெல்லாம் இது வரைக்கும் செய்யப்படல. அப்ப நான் செய்யறேங்கிற உறுதியேற்று நிக்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். ஈரோடு கிழக்குல நீங்க நாம் தமிழர் கட்சியை வெளில வச்சீங்க அப்படின்னா தமிழகம் முழுக்க வேலை நடக்கும். திமுக காரங்க வேலை செய்வாங்க. ஏன்னா வேலை செய்ய ஒருத்தன் வந்துட்டான், இனி விட்டா வழியே இல்லைன்னு செய்வாங்க. அதுக்காவது போடுங்க. உண்மையிலுமே இந்த பகுதியில வரும்போது எங்களுக்கு நம்பிக்கை எது தெரியுமா? மக்கள் அன்பையும் வாழ்த்தையும் சொல்லி எங்களுக்கு வந்து அந்த உற்சாகப்படுத்துறாங்க. ரொம்ப நன்றி கண்ணு. ரெண்டாவது பட்டன் இனியும் வேற வழியே இல்லை.
கடைசி வாய்ப்பு இங்க நீங்க போட்டீங்கன்னா தமிழகம் முழுக்க வேலை நடக்கும். இதை பார்த்து எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? போட்டுருங்க
ஐயா போட்டுருங்க.
அண்ணா. ஐயா எல்லாத்துக்கும் வணக்கம். உங்களோட அன்பு வாழ்த்துக்களோட நான் இந்த களத்தில் நிக்கிறேன். மைக் சின்னம் seeman நாம் Tamilar Katchi தனிச்சு போட்டியிடுறோம். நீங்க பார்க்காத அரசியல் இல்ல. ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு உரிமையோட கேட்டுக்கிறேன். சரிங்களா? ஏதாவது கோரிக்கைகள் இருந்ததுன்னா தம்பிகிட்ட சொல்லி ஸ்கேன் பண்ணி எனக்கு கொடுங்க. சரிங்களா? ஐயா போயிட்டு வரேங்க. வாக்கு நம்மளோட உரிமை. வயசாயிடுச்சுன்னு போகாம இருந்துக்காதீங்க, உங்களுக்கு தெரியும். போய் அமுத்தி விடுங்க. மகிழ்ச்சி. அம்மாயி வணக்கம். கொடுத்துட்டாங்க மைக் சின்னம் ரெண்டாவது பட்டனு. சரிங்களா? உங்க மூத்த மகன் seeman தான் நிறுத்திருக்காரு, போட்டுருங்க. சரியா? உணவு பணியே சிறந்த பணி, மக்களுக்கு உணவு கொடுக்கிற பணியை செஞ்சுட்டு இருக்கீங்க. பாருங்க, மைக் சின்னத்துக்கு மறக்காம போட்டுருங்க. அக்கா மைக் சின்னம் மறக்காம போட்டுருங்க.
ஓ சரிங்கண்ணே.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நான் தான் நிக்கிறேன். seeman அண்ணன் நாம் தமிழர் கட்சியில என்னை வேட்பாளர் நிறுத்திருக்காரு. ரெண்டே பேர் தான், திமுக கூட்டணி தனிச்சு, மக்களை மண்ணை நம்பி நாம் தமிழர் வாய்ப்பு கொடுக்கணும். மைக் சின்னம் போயிட்டு வரட்டுங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சாராய கடைகள் ஒழிச்சாதான் ஒரு மாற்றம் வரும், மக்களே சிந்திக்க தொடங்குவாங்க. இருந்தாலும் இந்த இதனால ஒரு உழைப்பை செலுத்துறீங்க பாத்தீங்களா? நான் வந்தது பிறகு பெண்களை வந்து பெருமை மிக்க ஒரு இடத்துல வைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சரி
வேலை கொடுத்து உழை வாழ்வாதாரத்தை உயர்த்தி ஒரு வாய்ப்பு, அது அதிகாரம் இருந்தால் தான் செய்ய முடியும். மைக் சின்னத்துக்கு மறக்காம போடுங்க.
சரி.
அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. ஆனால் இதுவரை இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானதாக இல்லை என்பதனால் உங்களுடைய அக்கா இந்த களத்திலே நிற்கின்றேன். கல்வி, கல்விக்கேற்ற வேலை வேணும், அதை கொண்டு வாழ்கின்ற ஒரு நிம்மதியான வாழ்க்கை, தரமான கல்வி, சிறந்த மருத்துவம் அனைவருக்கும் சமமாக சரியாக கிடைக்கணும். சாராய கடைகள் ஒழிக்கப்படணும், மண் சார்ந்த தொழில்கள் காக்கப்படணும், இந்த மண்ணினுடைய மக்களுக்கே வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படணும், தமிழ் மொழி மீட்சி, தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி இருக்கணும். ஒரு வேட்பாளர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு எந்நேரமும் நீங்க சந்திக்கணும், அதற்கான சூழல் இருக்கணும். ஆனா வாக்கு கேட்க மட்டும் இது வரைக்கும் வந்தாங்க, ஆனால் அதுக்கு பிறகு வரல அப்படிங்கிற சூழல் இருக்கு. ஆனால் நான் அப்படி அல்ல, சட்டமன்ற அலுவலகம் எந்நேரமும் திறந்திருக்கும். அதே போல எப்படி இப்ப வாக்கு கேட்க உங்கள்கிட்ட வரணும், அதே போல பல பகுதிகளில் இருந்தும் இந்த எங்களுடைய தம்பிகள் வந்து இங்க பணி செய்ய திட்டமிட்டிருக்கோம். இப்ப நீங்க வாய்ப்பு கொடுக்கணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். என்னுடைய தங்கச்சிங்க நிறைய நிக்கிறீங்க. ஒரு அக்காவாக, இந்த மண்ணில் ஒரு பெண்ணாக நான் வழி உணர்ந்துதான் நிக்கிறேன். அரசியல் வேண்டாம் என்று இதுவரை விலகினோம். உண்மையில் நானும் அதே போலதான். நான் பள்ளியில் ஆசிரியரை வேலை பார்க்கும்போது இதை யாராயினும் இப்படி கத்தி கொண்டிருந்தால் வீரபஞ்சத்திர வழியா போவேன்.
பள்ளிக்கூடம் போகும்போது யாருக்கு இவங்களுக்கெல்லாம் வேற வேலையா இல்லையா அப்படின்னு நான் நினைச்சேன். உண்மையிலுமே நினைச்சேங்க, உங்கள்கிட்ட உண்மை சொல்றேன். ஆனால் அப்படி நான் நினைத்தது இருபது ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனால் இப்பொழுது நான் இந்த களத்தில் வந்து நிற்க வேண்டிய சூழலை இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆகவே இதுவரை செய்தவர்கள் செய்த தவறை செய்யாமல் ஒட்டுமொத்தமா இந்த மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு வழியை தேடுவதற்கான அரசியல் தான் நாம் தமிழர் அரசியல். நாம் Tamilar Katchi அனைத்து மக்களுக்குமானது, நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. உயிர்மை நேய ஒரு அரண் சார்ந்த அரசியலை கட்டி எழுப்பத்தான் இந்த களத்திலே நிற்கின்றேன். மக்களின் வழிதாங்கி சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்க ஒளிவாங்கி சின்னத்திற்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்க.
வேட்பாளர் வந்துட்டாங்க. இவங்க தான் வேட்பாளர்.
பேசிட்டே கேட்டிருப்பீங்க.
நீங்களும் வாக்கு செலுத்தணும். உங்களுக்கு அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க எல்லாருமே வாக்கு
கண்டிப்பா இந்த தடவை ஒரு வெற்றிக்கான வாய்ப்பே இருக்கு. கூடுதலா நம்ம போடும்போது அது பதினெட்டு.
ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி நம்ம இன்னும் வந்து புடிச்சிருந்தா வெற்றி பெறணும்னு போடுங்க.
சரிங்க, போயிட்டு வரேங்க.
நீங்க நினைச்சாதான் வெற்றி பெற முடியும்.
எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கக்கா. சீமான் நாம் தமிழர் கட்சி நான் தான் வேட்பாளர் நிற்கிறேன். ஒரு மாற்றம் வேணும்னு வீட்டில் தம்பி அவர் வந்தா சொல்லுங்க. போயிட்டு வரேங்க. ரெண்டாவது பட்டுன்னு அமுச்சு விட்டு வந்துருங்க, சரிங்களா? கண்டிப்பா போட்டுருவோம், சரிங்களா? சரி, போயிட்டு வரேன். ஒரு மாற்றம் வேணும்னு நிற்கிறேன், அதனால உரிமையோட நான் உங்கள்கிட்ட வந்து கேட்கிறேன், சரிங்களா? என்ன கோரிக்கையா இருந்தாலும் எப்போ வேணாலும் நீங்க இதுக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்பலாங்கன்னு என்னோட தொடர்பு எனக்கு பொறுப்பாளர் போயிட்டு வரட்டுங்களா? கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போயிடுறேன். வேணாமா? சேர்த்திக்க மாட்டீங்களா? சேர்த்திக்குவீங்களா?
சேர்த்துக்கு வேணாம், சேர்த்துக்கு வேணாம்.
நன்றி நன்றி. பத்தியா என்னை சேர்த்திக்கிறேன்ட்டாங்க. நீ நீ சேர்த்திக்கிறியா?
எங்க அம்மாவை ஓட்டு போட சொல்லு மைக் சின்னத்துல.
சரி
சரி தம்பி, நானும் வரட்டுமா? ஐயோ சோறாக்குறீங்களா? ஆ, நான் வரேன், சாப்பிட வரேன். ஆ அப்படியே தங்கம், எனக்கு தரையா? எனக்கு தரையா செஞ்சு? ஆ சரி தங்கம், சரி விளையாடுங்க, மகிழ்ச்சியா விளையாடுங்க. ஹலோ வணக்கம் தான். மைக் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. சீமான நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி நான் தான்.
சரிங்கக்கா.
ஆ வீட்டில் அவர் வந்தா சொல்லுங்க, சரியா?
ஆ சரி.
கண்ணே வணக்கண்டா, ஒரு வாய்ப்பு கொடுங்க மைக் சின்னத்துக்கு. சீமான நாம் Tamilar Katchi அண்ணன் பேச்சில் கேட்டிருப்பீங்க. இந்த அரசியலை மாற்றுறதுக்கு நீங்களும் ஒரு காரணமா இருக்கணும், வெற்றி பெற வைக்கிறதுக்கும் காரணமா இருக்கணும்.
அவ்வளோதான், வர வரோம். எங்க இதே நிக்கல, ஆனா உங்களுக்கு
நீங்க இது பண்ணதுல எங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கு அப்படின்னு கண்டிப்பா நாங்க கூடிய சீக்கிரமே நாங்க வந்துருவோங்கிறது ஒரு நம்பிக்கை வந்துருச்சு எங்களுக்கு.
அண்ணங்கிட்ட அண்ணங்கிட்டே சொல்லுங்க.
பக்கத்துல புரியாதவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
நாங்க
அப்படியே பார்த்துட்டு வரேன். நல்லா இருக்கீங்களா? மைக் சின்னத்துல சீமான் அண்ணனோட கட்சி நாம் Tamilar Katchi, நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஓட்டு போட போவீங்கல்ல, அதான் நம்ம ஜனநாயக உரிமை கடமை. அது நீங்க எத்தனையோ அரசியல் களத்தை பார்த்திருப்பீங்க, ஆனா இப்போ இது தேவையா இருக்கு.
நம்ம அங்க இருந்து வந்திருக்கோமே, நம்மளும் சேர்ந்து ஒரு நாளைக்கு நாங்க
தனிச்சு நிக்கிறோம், உங்க பிள்ளை நிக்கிறேன் நானு. வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னம் மறந்துடாதீங்க. ரெண்டாவது பட்டன்.
எனக்கு சம்பளம் எல்லாம் வந்துச்சு, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் Mic mic.
இன்னைக்கு இருந்தாலும் நான் கையில ஒரு ரூபாய் வாங்க முடியும்.
ஆட்சி அதிகாரத்தில் வராமலே எண்ணற்ற பாசறைகளை உருவாக்கி பல சேவைகள் செய்து விருதுகள் பெற்ற கட்சி ஒரே கட்சி நாம் Tamilar Katchi.
எனக்கு விவசாய சூழல் தான். ஆனா நாளைக்கு என் குழந்தை, நான் இப்படி உரிமையா உட்காரன்ல, நாளைக்கு என் குழந்தை வந்து இந்த மண்ணில் இது மாதிரி ஒரு சமூகம் இருந்தா தானே போகும்.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் அண்ணன் seeman இன் ஆசி பெற்ற வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அவர்களின் மைக் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று இதோ உங்கள் இல்லம் தேடி அறிமுகமாக வந்து கொண்டிருக்கிறார்.
நான் வீட்டுக்குள்ளேயே வச்சு பாதுகாக்க முடியுமா பெண் குழந்தைங்களை? இன்னைக்கு தெருவுல அவன் நிம்மதியா போகணும்னா இந்த அரசியல் தான் தீர்மானிக்குது. அரசியலை வந்து ஆரோக்கியமா கொண்டு வரணும். இன்னைக்கு வந்து உளவியலா வன்மங்களோட இருக்காங்க ஒவ்வொருத்தரும். ஆனா நம்ம எப்படி பார்க்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அன்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலை தான் உருவாக்குறோம்.
ஆளும் கட்சியுடனும் ஆண்ட கட்சியுடனும் எப்போதும் கூட்டணி கிடையாது, மக்களோடு மட்டுமே கூட்டணி என்று தொடர்ந்து அரசியல்
வாய்ப்பு கொடுங்க. சரி வரேன். நல்லா இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? வரீங்களா? இங்கிட்ட போலாம் வா. சரி சரி கண்ணு, மைக் சின்னம் ஒரு வாய்ப்பு கொடுங்க கண்ணு.
சரிங்க சரிங்க
வீட்டில் உங்க அப்பாட்டே சொல்லுங்க, ஒரு மாற்றம் வேணும்.
ஒரு ஒரு முறை மாற்றி போட்டு பாருங்க.
சரியாக
இது வரையும் நீங்கள் மாற்றி மாற்றி போட்டிருப்பீங்க, என்ன ஒரு மாற்றம் வந்திருக்கு?
சரிங்க
எதுவுமே வரல அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு முயற்சி கொடுத்து பாருங்களேன்.
சரிங்க
என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி கொடுத்து பாருங்க.
சரிங்க சரி சரிங்க
ம் சரி, வீட்டில் உள்ளவங்ககிட்டயும் சொல்லுங்க seeman அவரோட கட்சி.
பணபலம் கூட்டணி திமுக ஒரு பக்கம், தனிச்சு மக்களுக்காக மண்ணை நேசிச்சு நிக்கிற அண்ணன் seeman அவர்கள் என்னை நிறுத்தியிருக்கார். சீதா அக்காவா இந்த களத்துல ஒரு வேலை செய்யுங்க.
சரிங்க சரிங்க சரி
ஒரு ஒரு முறை மாற்றி கொடுத்து பாருங்க.
சரிங்கண்ணா, துண்டறிக்கை வாங்கிட்டீங்களா?
ஆ
சரிங்கண்ணா. ஏன்னா கறிக்கடைக்கு போறோம், கிலோ எட்நூறு ரூபா. நம்ம மேய்ச்சி கொடுத்தாதான் நாங்க வாங்கி சாப்பிட முடியும். அப்ப இது எவ்வளவு பெருமையானது. அப்ப இதுக்கு அரசு சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்காருன்னா அது seeman அண்ணா தான். அந்த கட்சியில தான் நான் நிக்கிறேன் இப்ப வேட்பாளரா, நாம் தமிழர் கட்சியில. நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். விவசாயம் பண்றவங்களுக்கு அரசு வேலை, ஆடு மாடு மேய்த்தல் அரசு வேலை, இந்த மண்ணுல வந்து நமக்கு இந்த மண் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கி வேலை வாய்ப்பு உருவாக்குறது, வீட்டுக்கு இலவசம் கொடுக்குறாங்க, வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்ல, அரசு வேலை கொடுக்கலாம்ல, இப்படி எல்லா திட்டங்களோட இருக்கோம். நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மைக்குக்கு மறக்காம போடுங்க.
ரெண்டாவது இடத்துல இருக்கும்.
அக்கா ரொம்ப எளிமையான வேலை தான், கஷ்டமான வேலையை சொல்லல நானு. ரெண்டாவது பட்டன் மட்டும் அமுத்தி விட்டுவாங்க, மீதி நம்ம பாத்துக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து நம்ம போடுற வாக்கு வெல்லணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நீங்க போடணும். சரி, போயிட்டு வரட்டுங்களா?
வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம்.
seeman மறந்துடாதீங்க.
அம்மா, பெண்களுக்கான பாதுகாப்பினை உறுதி செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். உங்களது விலை மதிப்புமிக்க வாக்கினை.